வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil like S K S YouTube channel.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இந்த வெள்ளையமான வெள்ளச்சாமி வாழ்றதுக்கு காரணம் யாரு?
யாரு?
ஒரு மனிதனாக பிறந்து இன்னைக்கு கலியுக தெய்வமாக நிலைநாட்டப்பட்டதுக்கு காரணம் அந்த புத்தங்குடி மேடு ஊரணை கரையோரமாக சங்கம் முதல் இரண்டு மனத்தில் அமர்ந்திருக்கிறாரே மதுரை பாண்டியோட தெய்வம்.
சரி. ஆ சரி.
அவர் இல்லாம இன்னைக்கு நாங்க கிடையாது.
ஆ
எங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறவர் இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்கு அடைக்கலம் கொடுத்தவர் மதுரை பாண்டிமுனி ஐயா.
சரி. ஆ
உங்களுடைய நீதி இருக்கிற உண்மைக்குனா இந்த பேரை சொன்னாலே ஆடாத பைய ஆடும், ஓடாத பைய ஓடும்.
சரி. ஆ சரி.
அந்த மதுரை மீனாட்சி அம்மனுக்கு முட்டை கோபுரம் காத்த புத்தங்குடி மதுரை பாண்டி உன்னோட தல்லாகுளத்து சீம தமுக்கடி மைதானத்திலேயே விட்டு முடியும் மதுப்பாரி ரோட்டு நெதுப்பாரி போட்டு போன உண்மையினா இந்த ஒரு கூட்டத்தில் உனக்கு இருக்கிற ஆளு எங்க மறைச்சிருக்கிற ஆளை பிடிச்சு கூட பாண்டி ஐயா.
டேய் டேய்,
அம்மா அந்த போஸ்ட் மரத்துக்கு நேரம் நிக்கிற உட்காருமா கீழே. அக்கா நிக்கிறவங்க உட்காருக்கா. யூடியூப் நிக்கிற உட்காருங்க கீழே உட்காருங்க. உட்காருமா கீழே உட்காருமா. அங்கிட்டு பின்னாடி உட்காந்துருக்குறாங்க. அங்க நிக்கங்க உட்காரு கீழே உட்காருங்க.
உனக்கு என்னதானே பிரச்சனை? போட்டு சத்தாக்குறிய. கொஞ்ச நேரத்துக்கு பேசாம இருங்க, நான் வந்தா தான் போச்சுன்னு.
சரி நான் பாத்துக்கிறேன்.
ஆளாளுக்கு ஒன்று பாட்டு நிப்பாட்டுங்கிறிய, அப்புறம் உட்கார சொல்றிய. நீ ஏதாச்சும் ஒரு முடிவு எடுத்துட்டு வாங்க, அப்புறம் சாமி அழைக்கிறோம்.
தயவுசெய்து உட்காருங்க.
அண்ணே உட்காருங்க உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
பின்னாடி நின்னுக்கிட்டு இருந்தா தெரியாது.
சாமி ஆட்டம் முடிஞ்சு உட்கார, அப்படியே உட்கார அப்படியே.
ஆ சரிம்மா, நீ சொல்லிட்டீல பாட்டை நிப்பாட்டிடுறோம்.
நாடகத்தை நிப்பாட்டுறா. ஆடோ ஆடோ உட்காருங்கம்மா.
பாட்டை நிப்பாட்டுறதுக்கு நாடகத்தை நிப்பாட்டலாம்.
அங்க நிக்கிற உட்காருமா, தயவு செஞ்சு உட்காருமா. ஒரு அம்மா நாடகத்தை நிறுத்துறாங்க. உட்காருங்க கீழே உட்காருங்க. தயவு செஞ்சு உட்காருங்க கீழே.
எனக்கே மண்டை குழம்பி போச்சு. பாண்டிச்சாமி நாடகம் தான் நானும்.
தூங்கி எந்திரிச்சா அப்படித்தானே தெரியும் உனக்கு.
ஆ
அண்ணே உட்காருங்கண்ணே. இங்க நிக்கிற வச்சு கொஞ்சம் புளி கொண்டு வந்திருக்கனே. பாண்டிமுடி அழைப்பான். யாரு வேணாலும் வரலாம்.
சரி.
பாண்டிக்கு பிடிச்சவன் இன்னாரு தானே இருக்குதா இல்லையா?
ஆமா
சிறு குழந்தை கோபுரம் ஆடி வருவாரு.
ஆமா,
பாண்டிமுடி அழைப்பான். அவரை வச்சுதான் அந்த வெள்ளையம்மா வெள்ள சமிகை. வெள்ளையம்மா நீ ஆடுறதான் ஆடுற, இங்கிட்டே நின்று ஆடு சாமி. நமக்குன்னு ஒரு நாட்கள் அங்கிட்டு போயிட்டு தான் போச்சு.
நீ அங்கே எங்கேயோ போகாதம்மா பாப்பா. பாப்பா இங்க நின்று ஆடு, அங்க போகாத.
இங்கிட்டே நில்லு சாமி நீனு.
கீழே விழுந்தோம்னா மூக்கு தான் அடிபட்டுரும். நீ இங்கிட்டே நின்று ஆடு சாமி.
ஏம்மா உட்காருமா, நீ உட்காருமா. அந்த கடியில பிடிக்கிற அடிக்கிறம்மா, உட்காருமா நீனு. எல்லாம் விதைக்கு வந்துட்டாங்க, உட்காருமா நீ போய்.
நீ முதல்ல உட்காருமா ஆயா, நீ உட்காரு முதல்ல.
ஆமா ஒரு ஆள் இந்த கூட்டத்தை கண்ட்ரோல் கொடுத்துட்டேன் மட்டும். சரி டேய் பாண்டிகையா வா. உன்னுடைய நீதி இந்த மண்ணில் இருக்குதா இல்லையா? முளைக்கிடத்தை கிளமாலே இல்லாத பாண்டி உனக்கு நேரமடா சங்குநாதா.
உனக்கு நிலமாலே
பாண்டி வா,
என் பொல்லாத பாண்டி உனக்கு நேரமடா சங்குநாதா.
உனக்கு வடக்கு விழுந்த சடே இல்லாத பாண்டி உனக்கு வடநாடு கீழ்புறமா.
உனக்கு தக்க தூரமா
சூர்யா,
என் பொல்லாத பாண்டி உனக்கு தள்ளகுலம் எல்லையடா.
ம் உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா பாண்டி இந்த துறைமகனும் தானலைக்கு.
ஆட உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா.
பாண்டி
என் பொல்லாத பாண்டி நீ துறைமகனே ஓடிவாடா.
உனக்கு வாய்க்காலா மஞ்சுமத்தே, வாய்க்காலா மஞ்சுமத்தே இல்லாத பாண்டி உனக்கு வரப்பெல்லாம் தலையணையா.
உனக்கு வாய்க்கால மஞ்சு மத்தே, வாய்க்கால மஞ்சு மத்தே.
கையில கூட வச்சுக்கய்யா, கையில வச்சுக்க பாண்டி.
என் பொல்லாத பாண்டி உனக்கு வரப்பெல்லாம் தலையாணி.
ஐயா நீ நடந்தால் நடைகுலுங்கும், நடந்தால் நடைகுலுங்கும் பாண்டி உனக்கு நாகமணி ஜோதி மின்னும்.
ஏய் ஆட உனக்கு நடந்த நடகுலுங்கும், நடந்த நடகுலுங்கும்.
பாண்டி
என் பொல்லாத பாண்டி நாகமணி ஓசையிடும்.
உனக்கு நத்தீக்குத்தான் பாண்டிமுனி நிலமாலையா, அண்ணனுக்கு நிலமாலையா, அட நிலமலையா, அட நேரம் மாறா பாண்டியார் சங்குநாதம்.
இளமலையா இளமலையா ஆடான தேக்கித்தான் இளமலையா யா நேரமாடா பாண்டியா சங்குநாதா.
ஏய் நிலமாலையா, அட வடக்க நல்லோர் பாண்டியா விழுந்த சட, அந்த விழுந்த சடே அட வடநாடு பாண்டியார் கீழ்புறமா
விழுந்த சட விழுந்த சட ஏ வடக்க நல்ல பாண்டியா விழுந்த சட விழுந்த சட ஏ வடநாடு பாண்டியா தீபூரமா
விழுந்த சட, அந்த விழுந்த சடை அட தைக்க நல்லோர் பாண்டியார் வெகு தூரமா, வெகு தூரமா தல்லாகுளோ பாண்டியார் கீழ்புறமா
வெகு தூரமா வெகு தூரமா. வடக்க நல்ல பாண்டிமணி வெகு தூரமா, ஆ வெகு தூரமா.
வெகு தூரமா, வெகு தூரமா.
அதெல்லாம் கூட பாண்டிமணி கீழ்புறமா.
அட இத்தனையோ பாண்டியார் கூட்டத்திலே கூட்டத்திலே அட எடுத்தறியே உனக்கு பிள்ளை இல்லை.
கூட்டத்திலே கூட்டத்திலே ஏ இத்தனையா பாண்டிமணி கூட்டத்திலே கூட்டத்திலே எடுத்தறிய உனக்கு பிள்ளையிலே.
கூட்டத்திலே கூட்டத்திலே அட கூப்பிட்டு பாண்டியா அழைக்கணுமா அழைக்கணுமா, அட கொள்ள நேரம் பாண்டிமுனியாகுதடா.
அழைக்கணுமா அழைக்கணுமா ஏ கூப்பிட்டுதான் பாண்டிமணி அழைக்கணுமா அழைக்கணுமா சொல்ல பாண்டிமணி ஆகுதடா.
அழைக்கணுமா அழைக்கணுமா. போதும் சாமி, போதும். எங்களை தண்டம் கட்ட விட்டுறாத சாமி. இல்ல இல்ல, அதுதான் அந்த எல்லையை விட்டு போகாதுன்னு நான் சொல்றேன் சாமி. நீ வந்தது இருந்தது உண்மைக்கணா இந்த கண்ணிகளையாத பொண்ணனை தொட்டு வந்திருக்கிற. அதுபோல உன்னுடைய அடையாளம் அந்த விருது காடக்கூட எல்லாம் கொடுத்து ஒரு கொடியை விட்டு நீ போகும்பொழுது நீ கேட்டு அத்தனையும் கொடுத்து உனக்காக சீர் கொடுத்து வழி அனுப்பி வைப்போம். இந்த வெள்ளையான வெள்ளச்சாமியும் பாதியில தொட்டு வருவீங்க. ஆனா பாதியில இந்த கொடியை விட்டு நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிருவீங்க. ஆனா நிலையா அந்த கொடியை காக்கிறவர் மதுரை பாண்டிமணி ஐயா.
அவர் இந்த மாதிரி மந்தையில யார் ஆளுமையில காத்திருக்கிறாரு, யாரால குடிகொண்டிருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு நாடகத்தை வச்சு அவர் கண்டுபிடிக்க முடியும். வேற எந்த ஒரு எல்லையிலையும் வேற எந்த ஒரு மந்தையிலையும் அவரை சொல்லி ஆடி வர மாட்டாங்க. இங்க அருள் தெரிஞ்சாதான் இங்க கண்டுபிடிக்க முடியும். அதுக்காகத்தான் அவர்களை அழைக்கிறோம். பெண்கள்லாம் வெக்கப்படாதீங்க ஆத்தா. நம்மெல்லாம் கிராமத்து பகுதியில பிறந்தவங்க குலவ சத்தம் போடுறதுக்கும் கும்மி சத்தம் போடுறதுக்கும் நம்ம வெக்கப்படக்கூடாது. சிட்டில கூட தட்டுறாங்க, குலவ சத்தம் போடுமானா குலவ போடுறாங்க. நம்ம ஏன் வெக்கப்படணும்? எங்களுக்காக நான் சொல்லலை, மதுரை பாண்டிமணி தெய்வத்துக்காக சொல்றேன். எல்லாரும் ஒரு தடவை குலவ சத்தம் போடுறாத்தா. இத்தனை தாய்மார உட்காந்துருக்கீங்க, எல்லாம் போடுமா? எல்லாரும் கையை தட்டுக்கு ஒரு குலவ சத்தம் போடுங்கம்மா. கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி உன்னை கூப்பிட்டண்டா இந்த நேரம் இந்த நேரம். சாட்டை விரம்பெடுத்து விரம்பெடுத்து சதிராரும் நிறம்மடா இந்த நேரம்.
ஏய்
உத்தங்குடி சீமதானா சிவகங்கை ரொட்டுகளி, உத்தங்குடி சீமதானா சிவகங்கை ரொட்டுகளி, ஏழுகண்ணு பாலவழி வாண்டிகையா முத்தி நட போட்டதன்னோ வாண்டிகையா.
உத்தங்குடி சீமாதானா சிவகங்கை வழி, உத்தங்குடி சீமாதானா சிவகங்கை வழி.
வீரட்டு வழி பாலவழி பணியா அடி வரவேணுமடா பாண்டியடா.
பாண்டி புதுக்கோட்டை சீமாதானாம் புதுக்கோட்டை சீமாதானா பொன்னமராவதி ரோட்டு வழி, புதுக்கோட்டை சீமாதானா பொன்னமராவதி ரோட்டு வழி, நத்தத்து பாலவழி பாண்டிகையா வெட்டி நட போட்டதன்னோ பாண்டிகையா.
புதுக்கோட்டை சீமாதானா பொன்னமராஜி வழி, புதுக்கோட்டை சீமையடா பொன்னமராஜி வழி, அடிவர பாலவழி பாண்டியடா அடி வரவேணுமடா பாண்டியடா.
வா பாண்டி. எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தவனா, எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தவனா, சொந்த ஊரு எந்த தேசம் பாண்டிகையா சொல்லி வர வேணுமாடா பாண்டிகையா.
ஒரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தவரா, எந்த ஒரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தவரா, பாலவழி பாண்டியடா அடி வர வேணுமாடா பாண்டியடா.
பாண்டி ஆஹா. ஏய் பக்கத்தூரு மதுரை ஜில்லா மாதடையும் தல்லாகுளம், பக்கத்தூரு மதுரை ஜில்லா மாதடையும் தல்லாகுளம், தல்லாகுளம் செங்கோரமா பாண்டிகையா புதுப்பாரி போட்டவன பாண்டிகையா.
மாட்டு மதுரை ஜில்லா மாடடையும் தல்லாகுளம், மாட்டு மதுரை ஜில்லா மாடடையும் தல்லாகுளம், தல்லாகுளம் எல்லாம் விட்டு பாண்டிமணி அடி வர வேணுமாடா பாண்டியடா.
ம் பெருமை. ஏய் ஏய் உத்தங்குடி சீமாதானா சிவகங்க ரொட்டு வழி, உத்தங்குடி சீமாதானா சிவகங்க ரொட்டு வழி, எழுகனு பாட வழி பாண்டிகையா முத்தி நட போட்டதன்னு பாண்டிகையா.
ஏய்
போதும் சாமி, போதும் பாண்டி. என்ன எலுமிச்சை கனியை கொடுத்துருந்தேன், கனியை கொடுத்துருங்க, கனியை கொடுத்துருங்க.
ஆ, ஆண்களுக்கு அந்த எலுமிச்சை சாமி இருந்தாலும் கொடுங்க கொடுங்க கொடுங்க, வாங்கி கொடுங்கண்ணே.
இல்லை சாமி நெல்லு, உன்னுடைய கனியை வாங்கிட்டு நெல்லு பாண்டி.
எல்லாத்துக்கும் வாங்கி கொடுங்கப்பா, கொடுங்க கொடுங்க.
கனி கனி கனியை கொடுங்க, கனியை கொடுத்துருங்க, கீழே கொடுங்க, வாங்கி கொடுங்க. நெல்லு பாண்டி,
உட்காரு உட்காரு அப்படியே உட்காருங்க.
அங்கே கொடுங்க, கனியை கொடுங்க.
காத்தாட்டம் உட்காருங்க அப்படியே. கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க அப்படியே உட்காருங்க உட்காருங்க அப்படியே. தண்ணி இப்ப கொடுக்க வேணாம் சாமியார் வந்தவங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். மூஞ்சில மட்டும் அடிச்சு விடுங்க. சாமியார் ஆளுகளுக்கு யாருக்கும் தண்ணி கொடுக்க வேண்டாம். ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். உட்காரு உட்காரு, அவ்வளவுதான் உட்காரு. சாமி ஆட்டம் முடிஞ்சு உட்காருங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.